ஒரு முக்கியமான சர்ச்சை இப்ப சூடா போயிட்டு இருக்கு. ரஷ்யா வந்து பாகிஸ்தானுக்கு அவங்களோட ஜேஎஃப் செவன்டீன் போர் விமானங்களுக்கு இன்ஜின் குடுக்கறாங்களா இல்லையான்னு. இது நம்ம பல வருஷ இந்தியா ரஷ்யா உறவுல என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நிறைய கேள்விகள் எழுந்திருக்கு. முக்கியமா இது நம்ம இந்தியா ரஷ்யா உறவுக்கு என்ன அர்த்தம் கொடுக்குது? முதல்ல இந்த பிரச்சனையை கிளப்புனது யாருன்னு பார்த்தா இந்தியால காங்கிரஸ் கட்சி, குறிப்பா ஜெய்ராம் ரமேஷ் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. ரஷ்யா உண்மையிலேயே பாகிஸ்தானோட ஜேஎஃப் செவன்டீன் போர் விமானங்களுக்கு ஆர்டி நைன்டி த்ரீ எம்ஏ இன்ஜின்களை கொடுக்குதா? இது ஏன் இவ்ளோ பெரிய விஷயமா பார்க்கப்படுது? ஏன்னா நமக்கும் ரஷ்யாக்கும் பல வருஷமா ராணுவ ரீதியா நல்ல உறவு இருக்குல்ல.
ஆமா, பல பத்தாண்டுகளா இருக்கு.
அப்படி இருக்கும்போது பாகிஸ்தானுக்கு, அதுவும் ஜேஎஃப் செவன்டீன் மாதிரி விமானங்களுக்கு ரஷ்யா என்ஜின் கொடுக்கலாமா? இதுதான் கேள்வி. சில மீடியா தலைப்புகள் கூட ரொம்ப காட்டமா இருந்துச்சு. மோடியோட ராஜதந்திரம் ஃபெயிலியரா, இந்தியாவோட எதிர்ப்பையும் மீறி ரஷ்யா என்ஜின் கொடுக்குதா, இப்படிலாம்.
அந்த தலைப்புகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல இந்த ஜேஎஃப் செவன்டீன் தண்டர் விமானம் பாகிஸ்தானுக்கு எவ்வளவு முக்கியம்னு நாம புரிஞ்சுக்கணும். இந்த விமானத்தை பாகிஸ்தான் வந்து சீனாவோட சேர்ந்து தயாரிக்கிறாங்க. பாகிஸ்தான் ஏரோநாட்டிக்கல் காம்ப்ளெக்ஸ் பிஏசி அவங்களுக்கு அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கின எஃப் சிக்ஸ்டீன் இருக்குல்ல, அதுக்கு அடுத்தபடியா இல்லனா அதுக்கு இணையா அவங்க விமானப்படையோட முதுகெலும்பே இந்த ஜேஎஃப் செவன்டீன் தான். அதனால இதுக்கு இன்ஜின் தடையில்லாம கிடைக்கிறது அவங்க ராணுவ பலத்துக்கு ரொம்ப அவசியம். அதுவும் ரஷ்யா மாதிரி ஒரு பெரிய சப்ளையர் கிட்ட இருந்து நேரடியா கிடைச்சா அது அவங்களுக்கு பெரிய பூஸ்ட். அதிலும் குறிப்பா இந்த R D ninety three M A engine பத்தி தான் பேச்சு.
இந்த R D ninety three M A engine அது என்ன ஸ்பெஷல்?
இதோட மூலம் வந்து சோவியத் காலத்துல இருந்து வருது. கிளிமோ ஆர்டி தேர்ட்டி த்ரீன்னு ஒரு இன்ஜின். மிக் டுவெண்ட்டி நைன் விமானங்கள்ல இது ரொம்ப ஃபேமஸ். இந்த ஆர்டி தேர்ட்டி த்ரீயோட ஒரு மேம்படுத்தப்பட்ட வகை தான் ஆர்டி நைன்டி த்ரீ. இந்த ஆர்டி நைன்டி த்ரீ தான் ஜேஎஃப் செவன்டீன் விமானங்கள்ல பல வருஷமா பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது கன்ஃபார்மான விஷயம். இப்போ சர்ச்சையில இருக்கிற R D ninety three M A இருக்குல்ல, இந்த எம்ஏங்கிறது வந்து இதோட இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டு வெர்ஷன், அப்கிரேடட். இந்த R D ninety three M A வந்து பழையதை விட அதிக உந்து சக்தி, அதாவது த்ரஸ்ட் கொடுக்கும்னு சொல்றாங்க. அப்புறம் சூட்டை நல்லா தாங்கும், நவீன டிஜிட்டல் கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ், ஃபேடெக் இதெல்லாம் இருக்கலாம். இது எதுக்கு முக்கியம்னா பாகிஸ்தான் ஜேஎஃப் செவன்டீன்ல பிளாக் த்ரீ அப்படின்னு ஒரு அடுத்த ஜெனரேஷன் விமானத்தை கொண்டு வராங்க. அதுல புது ரேடார், ஆயுதங்கள்லாம் இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி சக்தி வாய்ந்த என்ஜின் தேவை. இது கிடைச்சா ஜேஎஃப் செவன்டீன் பிளாக் த்ரீயோட செயல்திறன் நல்லாவே அதிகமாகும். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, நம்ம ஹெச்ஏஎல் இருக்குல்ல, ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட், அவங்க கூட இந்த ஆர்டி தேர்ட்டி த்ரீ இன்ஜினோட சில வகைகளை லைசன்ஸ் வாங்கி இந்தியாலேயே தயாரிக்கிறாங்க, மிக் டுவெண்ட்டி நைனுக்காகவும் தேஜஸ் சோதனைக்காகவும். இது இந்த இன்ஜின் டெக்னாலஜி எவ்வளோ பரவலா இருக்குன்னு காட்டுது.
இதுல இவ்ளோ விஷயம் இருக்கு. ஆனா ரஷ்யா என்ன சொல்றாங்க? அவங்க நேரடியா பாகிஸ்தானுக்கு குடுக்கலன்னு மறுக்கிறாங்களே. டபிள்யூ ஓ ஐ ஓ என் மாதிரி சில சேனல்கள்ல ரஷ்யா தரப்பு சொல்றதா செய்தி வந்ததே.
ரஷ்யா ரொம்ப உறுதியா மறுக்குது. அவங்க சொல்றது என்னன்னா, நாங்க பாகிஸ்தானோட நேரடியா எந்த இன்ஜின் ஒப்பந்தமும் போடல. இந்தியா எங்களோட முக்கியமான பார்ட்னர், அவங்க பாதுகாப்பு நலன் எங்களுக்கு முக்கியம். ரஷ்யா அதிபர் புடின் இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நேரத்துல வேணும்னே இந்த உறவை கெடுக்கிறதுக்காக இப்படி தப்பான செய்தியை பரப்புறாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுவும் இந்த செய்தி முதல்ல பாகிஸ்தான் ட்விட்டர் ஹேண்டில்ஸ்ல இருந்தா வந்துச்சு, அப்புறம் தான் இந்திய மீடியா எடுத்தாங்கன்னு அவங்க சொல்றாங்க. இது ஒரு மாதிரி தகவல் போர் மாதிரி பாக்குறாங்க.
ரஷ்யா நேரடியா குடுக்கலன்னு சொல்றாங்க, சரி. ஆனா அப்போ எப்படி பாகிஸ்தானுக்கு இந்த என்ஜின் போக முடியும், ஒருவேளை போயிருந்தா? இதுல சீனாவுக்கு என்ன பங்குன்னு சொன்னீங்க?
ரஷ்யா நேரடியா பாகிஸ்தானுக்கு விற்கலைனாலும் ஒரு வழி இருக்கு. அதுதான் சீனா. ரஷ்யா வந்து பல வருஷமா சீனாவுக்கு ஆர்டி நைன்டி த்ரீ இன்ஜின்களை அதிகாரப்பூர்வமா வித்துட்டு இருக்காங்க. சீனா அந்த இன்ஜினை வாங்கி அவங்க பாகிஸ்தானோட சேர்ந்து தயாரிக்கிற ஜேஎஃப் செவன்டீன் விமானங்கள்ல பொருத்தி அந்த முழு விமானத்தையும் பாகிஸ்தானுக்கு விற்கிறாங்க. அதனால இப்போ பேசப்படுற இந்த ஆர்டி நைன்டி த்ரீ எம்ஏ இன்ஜின்களும் இதே வழியில போயிருக்க வாய்ப்பு இருக்கு. ரஷ்யா சீனாவுக்கு வித்திருக்கலாம். சீனா அதை ஜேஎஃப் செவன்டீன் பிளாக் த்ரீல பொருத்தி பாகிஸ்தானுக்கு கொடுத்திருக்கலாம், இல்ல கொடுக்க போறதா இருக்கலாம்.
நீங்க சொல்றது லாஜிக்கலா இருக்கு. அப்போ ரஷ்யா நேரடியா பாகிஸ்தானுக்கு விற்கலேன்னு சொல்லிக்கலாம். ஆனா இது ஒரு மாதிரி அவங்களுக்கு தெரியாம இருக்குமா? அவங்க விக்கிற இன்ஜின் கடைசியா எங்க போகுதுன்னு அவங்களுக்கு தெரியாதா? இது மறைமுகமா பாகிஸ்தானுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி ஆகாதா?
சர்வதேச ஆயுத விற்பனையில எண்ட் யூசர் யாரு, அதாவது கடைசி பயனாளி யாருன்னு பார்க்கணும்னு ஒரு விதி இருக்கு, எண்ட் யூசர் அக்ரிமெண்ட். ஆனா நடைமுறையில இது ரொம்ப காம்ப்ளிகேட்டட். ரஷ்யா சீனாவுக்கு விற்கும்போது சீனா அதை அவங்க விமானத்துல போடுறாங்களா இல்ல பாகிஸ்தானுக்கு போற விமானத்துல போடுறாங்களான்னு ரஷ்யாவால நூறு சதவீதம் கண்ட்ரோல் பண்ண முடியுமாங்கிறது சந்தேகம் தான். குறிப்பா சீனா பாகிஸ்தான் உறவை பார்க்கும்போது. ஏன்னா இது அவங்களுக்கு சீனா மூலமா ஒரு பிசினஸ். அதே சமயம் நாங்க நேரடியா பாகிஸ்தானுக்கு கொடுக்கலன்னு சொல்லிக்கவும் முடியும். இது ஒரு மாதிரி ஜியோ பொலிட்டிக்கல் கேம்.
இந்தியாவுக்கு இதோட தாக்கம் என்ன? ஏன்னா நாம ரஷ்யா கிட்ட இருந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மாதிரி பெரிய சிஸ்டம்ஸ் வாங்குறோம். நம்ம ராணுவ தேவைகளுக்கு அவங்கள ரொம்ப நம்பி இருக்கோம். இந்த மாதிரி ஒரு சர்ச்சை இது உறவை பாதிக்காதா?
நிச்சயமா பாதிக்கும். இல்லனா பாதிக்க வாய்ப்பு இருக்கு. இது பல லேயர்ஸ் உள்ள ஒரு சிக்கலான நிலைமை பாருங்க. ஒரு பக்கம் ரஷ்யாவுக்கு இப்ப பொருளாதாரம் கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கு. உக்ரைன் போர், தடைகள், அதனால ஆயுதம் விற்க வேண்டிய தேவை அதிகமா இருக்கு. புது மார்க்கெட் தேடுறாங்க.
பாகிஸ்தான் ஒரு பெரிய மார்க்கெட்டா தெரியுதா?
தெரியலாம். இது அவங்களுக்கு வியாபாரம் மட்டும் இல்ல, அவங்க பொருளாதாரத்துக்கும் உலக அளவுல அவங்க செல்வாக்குக்கும் இது தேவைப்படலாம்.
அப்போ இந்தியா என்ன செய்யணும்?
இந்தியா ஒரு மாதிரி டைட்டான நிலைமையில இருக்கு. நேரடி ஒப்பந்தம் இல்லைன்னு இப்போதைக்கு நம்பினாலும் எதிர்காலத்துல இப்படி நடக்காம பாத்துக்கணும். நம்ம பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலா இருக்கிற நாடுகளுக்கு ஆயுதங்கள் போறதை நேரடியாவோ மறைமுகமாவோ நாம ஏத்துக்க முடியாதுன்னு ரஷ்யாவுக்கு நாம தெளிவா சொல்லணும். இது வெறும் இந்த இன்ஜின் பிரச்சனை இல்ல, இது ஒரு கொள்கை முடிவு. ஆனா அதே நேரம் ரஷ்யா நம்மளோட முக்கியமான ராணுவ பார்ட்னர். எஸ் ஃபோர் ஹண்ட்ரட், அணு நீர்மூழ்கி கப்பல், ஸ்பேர் பார்ட்ஸ்னு பல விஷயங்கள்ல அவங்கள சார்ந்திருக்கோம். இந்த ரெண்டையும் எப்படி பேலன்ஸ் பண்றதுங்கிறது தான் இப்போதைய சவால்.
இதுல அமெரிக்காவோட ரோல் என்ன? அவங்க பாகிஸ்தானுக்கு உதவி பண்றாங்களா?
சமீப வருஷத்துல அவங்க பாகிஸ்தானுக்கு பெரிய புது தாக்குதல் ஆயுதங்கள் எதையும் கொடுக்கல. ஆனா பாகிஸ்தான் கிட்ட ஏற்கனவே இருக்கிற எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை மெயின்டைன் பண்றதுக்காக ஒரு நானூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் டீலுக்கு சமீபத்துல ஓகே சொன்னாங்க.
ஓ, ஆமா, அது கூட ஒரு சர்ச்சையாச்சே.
ஆமா, இந்தியா அதை எதிர்த்தது. ஆனா அமெரிக்கா இது தீவிரவாத எதிர்ப்புக்காக தான் சொல்லிட்டாங்க. அதனால அமெரிக்காவும் பாகிஸ்தானோட ஒரு லெவல்ல உறவு வச்சிருக்காங்க. ஆனா புதுசா பெரிய வெப்பன்ஸ் கொடுக்க தயங்குறாங்க.
ஆனா ஒரு விஷயம் நல்லா தெரியுது. முன்னெல்லாம் இந்த மாதிரி இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ், டிஃபென்ஸ் டீல்ஸ் பத்தியெல்லாம் அரசாங்க லெவல்லயோ இல்ல சில எக்ஸ்பர்ட்ஸ் மட்டும்தான் பேசுவாங்க. இப்போ இது நம்ம நாட்டு அரசியல்லே பெரிய விவாதமா மாறி இருக்கு இல்லையா?
வெளியுறவு கொள்கைங்கிறது ஏதோ மேல இருக்கிறவங்க பாத்துக்க வேண்டிய விஷயம் இல்ல. அது நம்ம எல்லாரோடையும் சம்பந்தப்பட்டது. நம்ம பாதுகாப்பு, பொருளாதாரம் எல்லாத்துலயும் அதோட தாக்கம் இருக்கு.
அப்போ மக்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே?
நிச்சயமா. பொதுமக்களும் எதிர்க்கட்சிகளும் இத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கிறது, கேள்வி கேட்கறது, அரசாங்கத்தை பதில் சொல்ல வைக்க முயற்சி பண்றது, இதெல்லாம் ஒரு நல்ல ஜனநாயகத்துக்கு அவசியம். இது அரசாங்கத்தையும் இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வைக்கும்.